தனது குளியலறை வீடியோ தனிப்பட்ட வீடியோ அல்ல, அது ஒரு படத்தின் வீடியோ என்று பிரபல நடிகை வருத்தம் தெரிவித்திருக்கிறார். தமிழில் த லெஜண்ட் படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் ஊர்வசி ரவுத்தலா. இந்தி பட உலகில் முன்னணி நடிகையாக இருக்கும் இவர் தெலுங்கு, கன்னட படங்களிலும் நடித்திருக்கிறார். இந்தியில் அதிக சம்பளம் பெறும் நடிகைகள் பட்டியலிலும் இவர் இடம்பெற்றிருக்கிறார். விளம்பரங்களில் நடித்தும் கோடி கோடியாய் சம்பாதிக்கும் இவர் சில தினங்களுக்கு முன்பு ஊர்வசி ரவுத்தலா குளியலறையில் குளித்துக் கொண்டிருக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வீடியோ வெளிவந்த கொஞ்ச நேரத்திலேயே பெரிய அளவில் வைரலானது. ஒரு வாரமாக இந்த வீடியோ பற்றி எதுவும் பேசாமல் மௌனமாய் இருந்த ஊர்வசி இப்பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறார். குளியலறை வீடியோவை பார்த்து நான் மிகவும் வருத்தம் அடைந்தேன். இப்படியெல்லாம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இது எனது தனிப்பட்ட வீடியோ இல்லை, ஒரு படத்தில் இடம்பெறும் குளியலறை காட்சி. அதை ஆன்லைனில் கசிய விட்டது வேதனையான விஷயம். இதற்கு முன்பு இதுபோன்று எனது வீடியோக்கள் வெளியானது இல்லை என்று மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்.